வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2026 பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் சுமத்ரா அருகே ஒரு காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் இலங்கை கேரளாவுக்கு மேற்கு பகுதி ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இலங்கைக்கு தெற்கு பகுதி நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி தமிழகத்தில் இன்று பிப்ரவரி 1, 2 தேதிகளில் மழை கொடுக்கும் விதமாக மேற்கே முன்னேறி வரும். இந்த நிகழ்வு குமரிக்கடல் வழியாக மாலத்தீவு வரை முன்னேறி சென்று மீண்டும் கிழக்கு நோக்கி பயணித்து சுமத்ரா அருகே நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சியோடு ஒன்றிணைந்து மீண்டும் பிப்ரவரி 4, 5, 6 தேதிகளில் தமிழகத்தில் மழை கொடுக்கும் விதமாக இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக மீண்டும் மாலத்தீவை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் பிப்ரவரி 1, 2 தேதிகளில் தமிழகத்தில் குறைவான பரப்பிலும், பிப்ரவரி 4, 5, 6 தேதியில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் கன்னியாகுமரி தொடங்கி டெல்டா மாவட்டங்கள் வரை கடல் ஓரங்களில் மழை லேசான மிதமான மழையாக கிடைத்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் தென் மாவட்டங்கள் உள்பகுதி, மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கு படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். இன்று மதியத்துக்கு பிறகு மத்திய மாவட்டங்கள், மேலும் மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என்று இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் வேதாரண்யம், நாகப்பட்டினம், மேலும் வேளாங்கண்ணி, சிதம்பரம் இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் காலை நேரங்களில் சீர்காழி, பரங்கிப்பேட்டை வரை இந்த மழைப்பொழிவு வடக்கே முன்னேறி செல்ல வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கடலூருக்கு தெற்கே தான் இந்த மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை இன்று மழைப்பொழிவு தஞ்சாவூர், கும்பகோணம், மேலும் திருவாரூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் டெல்டா மாவட்டங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் இன்று மதிய நேரங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை சேலம், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதியாக இருந்தாலும் சரி, தெற்கு பகுதி அதாவது பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, தாராபுரம், திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் இந்த இடங்களுக்கும் லேசான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்திலும் இன்று லேசான மழைப்பொழிவாக மாலை இரவு நேரங்களில் மட்டுமே இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி இந்த இடங்களெல்லாம் காலை நேரங்களிலே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. லேசான முதல் மிதமான மழை ஓரிரு இடங்கள் மிதமான முதல் சற்று கனமழை வரையும் கிடைக்க வாய்ப்புள்ளது மேற்கு தொடர்ச்சி மலைகளில். அதே வழியில் விருதுநகர், தூத்துக்குடி, மதுரை இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, தேனி இந்த இடங்களுக்கும், விருதுநகர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று லேசான முதல் மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
அதே வேளையில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கு மட்டுமே இன்றும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலத்துக்கு தெற்கு, அதே வேளையில் கடலூருக்கு தெற்கு பகுதி மட்டுமே டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் இந்த இடங்களுக்கு மட்டுமே இன்று ஒரு நாள் ஒரு லேசான முதல் மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலைக்கு பிறகு இரவு நேரங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கு மழை பெரிய அளவில் இருக்க வாய்ப்பில்லை. கடல் ஓரங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலை, தென் மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மழை அதிகாலை வரை நீடிக்க வாய்ப்புள்ளது. நாளை பிப்ரவரி 2ஆம் தேதி அதிகாலை வரை நீடிக்க வாய்ப்புள்ளது. காலை 9 மணிக்கு பிறகு கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு தென் மாவட்ட கடலோரங்களில் கிடைத்தாலும் காலை 10 மணிக்கு பிறகு முற்றிலுமாக மழை விலகி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் நாளை பிப்ரவரி 2ஆம் தேதி மதிய மாலை நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கேரளா மேற்கு தொடர்ச்சி மலைகள் பரவலான மழைப்பொழிவு, மிதமான முதல் சற்று கனமழை, ஓரிரு இடங்கள் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவில், ஏன்னா கேரளாவில் அருகே ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டிருப்பதால் அந்த நிகழ்வு கிழக்கு காற்றும் சந்திப்பு ஏற்பட்டு மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மேற்கு பகுதி கேரளாவில் மட்டுமே ஒரு பரவலான மழைப்பொழிவு பிப்ரவரி 2ஆம் தேதி மதிய மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை பிப்ரவரி 2ஆம் தேதி. அதேபோல் பிப்ரவரி 2ஆம் தேதி நள்ளிரவு நேரங்களில் லேசான பனிப்பொழிவும் இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 3ஆம் தேதியும் தமிழகத்தில் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் இந்த இப்போது இலங்கைக்கு தெற்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் நிகழ்வு மேற்கே முன்னேறி மாலத்தீவு வரை முன்னேறி சென்று மீண்டும் கிழக்கு நோக்கி பயணித்து இப்போது சுமத்ரா அருகே நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி மேற்கே முன்னேறும் இரு நிகழ்வும் ஒன்றிணைந்து மீண்டும் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக தீவிரமடைந்து மீண்டும் ஒரு கிழக்கு காற்றை கூடுதலாக ஈர்க்கும் வகையில் சற்று வலுவடைந்து இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக பிப்ரவரி 4, 5 தேதிகளில் மேற்கு நோக்கி வரும். இதன் காரணமாக மீண்டும் பிப்ரவரி 4ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் நாகப்பட்டினம் தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு காற்றின் வருகையின் காரணமாக மீண்டும் மதிய நேரங்களில் உள் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கும். மாலை நேரங்களில் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் என்று தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இரவு நேரங்களில் தென் மாவட்டங்களில் பெரும்பாலும் கன்னியாகுமரி மேற்கு பகுதி, திருநெல்வேலி மேற்கு பகுதி, தென்காசி மேற்கு பகுதி, விருதுநகர் மேற்கு பகுதி இந்த இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 4ஆம் தேதி இரவு நேரங்களில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்தாலும் லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி 4ஆம் தேதி. பிப்ரவரி 5ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாக ஓரிரு இடங்கள் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளையில் பிப்ரவரி 6ஆம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களுக்கு முற்றிலுமாக ஒதுக்கி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே பெரும்பாலும் திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த சுற்றின் மழை பிப்ரவரி 6ஆம் தேதி இரவோடு நிறைவடைந்து பிப்ரவரி 7ஆம் தேதி முதல் மீண்டும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே இரவு நேரங்களில் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் பிப்ரவரி 8ஆம் தேதி முதல் கடுமையான மூடுபனியாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனால் ஒடிசா அருகே நிலை கொண்டிருக்கும் உயர் அழுத்தம் படிப்படியாக தெற்கே முன்னேறி வந்து ஆந்திராவுக்கு தெற்கு பகுதி வந்து அமைந்து தமிழகத்துக்கு மிக நெருக்கமாக வந்து பிப்ரவரி 8, 9, 10, 11 தேதிகளில் கடுமையான மூடுபனியை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு உயர் அழுத்தம் வடக்கே சென்றாலும் குளிர் மட்டுமே தமிழகத்தில் நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளையில் பிப்ரவரி 7ஆம் தேதியே ஒரு காற்று சுழற்சி சுமத்ராவுக்கு வந்துவிடும். அந்த நிகழ்வு அப்போ தமிழகத்தில் உயர் அழுத்தம் நிலை கொண்டிருப்பதால் முன்னேற முடியாமல் தொடர்ந்து அதே இடத்தில் நிலை கொண்டு பிப்ரவரி 11ஆம் தேதிக்கு பிறகு மெல்ல முன்னேறி வரும். அந்த நிகழ்வு பிப்ரவரி 14, 15 தேதிகளில் இலங்கை தெற்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்பது. அந்த நிகழ்வு தீவிரத்தை பொறுத்து தமிழகத்தில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 13ஆம் தேதிக்கு பிறகு அதுவரை தமிழகத்தில் தொடர்ந்து குளிர் மட்டுமே நீடிக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். இன்று பிப்ரவரி 1ஆம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்ட கடலோரங்கள், தென் மாவட்ட கடலோரங்களில் மழை கிடைத்தாலும் காலை நேரங்களில் தென் மாவட்டம் உள்பகுதி ஒரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை டெல்டா மாவட்டங்களுக்கும் உள்பகுதியில் காலை 10 மணிக்குள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாக. அதேவேளை இன்று கடலூருக்கு தெற்கு பகுதியும் அதேவேளையில் பெரும்பாலும் அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்கள் இந்த அதற்கு தெற்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை சேலம், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி இந்த இடங்களுக்கும் மாலை இரவு நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை அதிகாலை நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைத்தாலும் காலை 10 மணிக்கு பிறகு மழை விலகி நாளை பிப்ரவரி 2ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கு மட்டுமே பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 2ஆம் தேதி நள்ளிரவு குளிர் இருந்தாலும் பிப்ரவரி 3ஆம் தேதி குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 4ஆம் தேதி இந்த நிகழ்வு மேற்கே சென்று மீண்டும் கிழக்கில் சுமத்ரா அருகே நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சியோடு ஒன்றிருந்து மீண்டும் மேற்கே முன்னேறி வரும் பிப்ரவரி 4, 5 தேதிகளில். இதன் காரணமாக பிப்ரவரி 4ஆம் தேதி முதல் மீண்டும் தமிழக கடலோரங்களில் அதிகாலை நேரங்களில் மழை இருக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாவட்டங்கள் என்று தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. 4ஆம் தேதி இரவு நேரங்களில் தென் மாவட்டங்களில் கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 5ஆம் தேதி தமிழகத்தில் பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் பிப்ரவரி 6ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 7ஆம் தேதி முதல் படிப்படியாக பனிப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று ஒரு நாள் தரைக்காற்று 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று தமிழகத்தில் இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களை பொறுத்தவரை காற்று சற்று குறைவாகவே இருக்க வாய்ப்புள்ளது.
சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களை பொறுத்தவரை. ஆனால் நாளை பிப்ரவரி 3ஆம் தேதி தரைக்காற்று குறைவாக இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 4, 5, 6, 7 தேதிகள் தமிழகத்தில் தரைக்காற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் இந்த இடங்களுக்கெல்லாம் தரைக்காற்று வரும் நாட்கள் பிப்ரவரி 4ஆம் தேதி முதல் தரைக்காற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களுக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது சென்னை சுற்றுலா மாவட்டங்களுக்கு. அதே வழியில் பிப்ரவரி 7ஆம் தேதிக்கு பிறகு தொடர்ந்து இந்த கணவாய் பகுதியில் தென் மாவட்டங்களுக்கெல்லாம் தரைக்காற்று தொடர்ந்து இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வங்கக்கடலில் வரும் நாட்கள் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு பிப்ரவரி 1, 2, 3 தேதிகளில் வங்கக்கடலில் பெரிய அளவில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே 50 கிலோமீட்டர் வரையும் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் பிப்ரவரி 4ஆம் தேதி முதல் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் அதிகரிக்கும். மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலை பொறுத்தவரை 30 முதல் 40 கிலோமீட்டராகவும், மன்னிக்கணும், 40 முதல் 50 கிலோமீட்டராகவும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பது வங்கக்கடலை பொறுத்தவரை. ஆனால் மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை 40 முதல் 50 கிலோமீட்டராகவும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருந்தாலும் குமரிக்கடலில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். பெரும்பாலும் 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருந்தாலும் இடையிடையே 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பது குமரிக்கடலை பொறுத்தவரை. வரும் பிப்ரவரி 4, 5, 6, 7ஆம் தேதி வரை காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். 8ஆம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் மேலும் ஒரு நிகழ்வு 13ஆம் தேதி வரும் என்பதால் இடையிடையே காற்றின் வேகம் லேசாக குறைந்தாலும் மீண்டும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்பது பிப்ரவரி 12, 13, 14 தேதிகளில். தொடர்ந்து மீனவர்களுக்கு வரும் நாட்கள் மன்னார் வளைகுடா, குமரிக்கடலை பொறுத்தவரை அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பது. ஆனால் வங்கக்கடலை பொறுத்தவரை நிகழ்வு நெருங்கி வரும்பொழுது காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும். நிகழ்வு கடந்த பிறகு காற்றின் வேகம் படிப்படியாக குறைந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.